பாடல் வந்து எங்க அம்மா பாடி நான் கேட்டிருக்கேன் அருமையா பாடுவாங்க அம்மா எங்க அப்பா அப்பா எங்கப்பாலாம் மாவட்டத்தில் எங்கம்மா சூப்பரா பாடுவாங்க அங்கிருந்து தான் வந்து நினைக்கிறேன் இந்த பாட்டு எங்க அம்மா ரொம்ப பிடிச்ச பாட்டு கேளுங்க உங்களுக்கும் பிடிக்கும் தெங்கல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா ஒன்று கலந்திடும் நெஞ்சம் உறவை ஊறவை நாடிகெஞ்சும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா ஒன்று கலந்திடும் நெஞ்சம் உறவை நாடி நாடிகெஞ்சும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் ஊறங்கிடுமா நீல இரவிலே தோன்றும் நிலவை போலவே நிலவை போலவே குமரியே நீயும் வந்த போதிலே வந்த போதிலே நீல இரவிலே தோன்றும் நிலவை போலவே நிலவை போலவே வாழை குமரியே நீ வந்த போதிலே வந்த போதிலே நேசமாக பேசிடாமல் பாசம் வளருமா ஆசை தீர கொஞ்சிடாமல் இன்பம் வளருமா நேசமாக பேசிடாமல் பாசம் வளருமா ஆசை தீர கொஞ்சிடாமல் இன்பம் மலருமா அன்பை நினைந்தே ஆடும் அன்பையடும் நாடும் கண்கள் கண்கள்ுடுமா காதல் கண்கள் ஊரங்கிடுமா காதல் கண்கள் ஊரங்கிடுமா தென்றல் ஊறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் ஊறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் ஊறங்கிடுமா இதய வானிலே இன்ப கனவு கோடியே கனவு கோடியே உதயமாகியே ஊஞ்சல் ஆடும் போதிலே ஆடும் போதிலே இதய வானிலே இன்ப கனவு கோடியே கனவு கோடியே உதயமாகியே ஊஞ்சல் ஆடும் போதிலே ஆடும் போதிலே வானம் பாடி ஜோடி காணம் பாடமயங்குமா பூவும் தேனும் போல வாட தயங்குமா வானம் பாடி ஜோடி காணம் பாடமயங்குமா வாசப்பூவும் தேனும் போல வாட தயங்குமா அன்பை நினைந்தே ஆடும் அமுத நான் கண்கள் ஊரங்கிடுமா காதல் கண்கள் ஊரங்கிடுமா காதல் கண்கள் ஊரங்கிடுமா தென்றல் போதும் திங்கள் போதும் கண்கள் ஊரங்கிடுமா காதல் கண்கள் ஊரங்கிடுமா காதல் கண்கள் ஊரங்கிடுமா தென்றல் ஊறங்கிய போதும் திங்கள் ஊரங்கிய போதும் கண்கள் ஊரங்கிடுமா காதல் கண்கள் ஊறங்கிடுமா காதல் கண்கள் ஒன்று கலந்திடும் நெஞ்சம் ஊறவை நாடி கெஞ்சும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா